அனைவருக்கும் வணக்கம். இந்த வகுப்பறையில் 14 சென்டிமீட்டர் பக்க அளவுகள் கொண்ட ஒரு கனச்சதுரத்திலிருந்து வெட்டி எடுக்கப்படும் மிகப்பெரிய கூம்பினுடைய கன அளவு என்ன அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். இந்த மாதிரி ஒரு கனச்சதுர படம் வரைஞ்சிருவோம். இந்த கனச்சதுரத்தினுடைய பக்க அளவுகள் 14 சென்டிமீட்டர். இப்போ இந்த கனச்சதுரத்தில் இருந்து ஒரு கூம்பு வெட்டி எடுக்க போகுது. அப்போ இந்த கூம்பினுடைய உயரமும் நமக்கு 14 சென்டிமீட்டர் தான். அப்போ இந்த கூம்பினுடைய அடிப்பக்கம் இந்த 14 சென்டிமீட்டர். அப்போ இதனுடைய ஆரம் நம்ம கண்டுபிடிக்கணும்னா இந்த 14 விட்டம் வந்து 14 சென்டிமீட்டர்னு கொடுத்துருக்குறாங்க. அப்போ நம்ம ஆரம் கண்டுபிடிக்கணும்னா ஆரம் ஈக்குவல் டு D by 2. அப்போ 14 சென்டிமீட்டரை நம்ம ரெண்டால் வகுக்கணும். அப்போ 7 சென்டிமீட்டர். அப்போ ஆரம் வந்து நம்ம என்ன செஞ்சுருக்கோம், 7 சென்டிமீட்டர்னு கண்டுபிடிச்சிருக்கிறோம். இப்போ உயரம் வந்து ஏற்கனவே இந்த கனச்சதுரத்தினுடைய பக்க அளவு தான் உயரம். அப்போ 14 சென்டிமீட்டர். இப்போ நம்ம கூம்பினுடைய கன அளவு வாய்ப்பாடில் அப்படியே பிரதியிடுவோம். அப்போ 1/3 pi r square h. அப்போ 1/3 பையனுடைய மதிப்பு 22/7 பெருக்கல் ஆரம் 7 சென்டிமீட்டர்னு கண்டுபிடிச்சிருக்கோம். அப்போ 7 பெருக்கல் 7 பெருக்கல் உயரம் ஹச் 14 சென்டிமீட்டர். இப்போ இந்த 7க்கும் இந்த 7க்கும் கட் பண்ணலாம். ஒரு 7 7, ஒரு 7 7. அடுத்து பார்த்தீங்கன்னாக்கி நம்ம பெருக்கி இந்த 3ஆல் வகுத்துருவோம். 7ஐயும் 14ஐயும் பெருக்குங்க. 7 14 98. 22 கொண்டு பெருக்குங்க. 2 8 16, மீதி 1, 2 18 196. 196 அப்படியே போட்டு கூட்டுங்க. 6 15, மீதி 1 11. 2156 3ஆல் வகுப்போம். அப்போ வகுக்கும்போது 7 3 21, மீதி இங்கே ஒரு 5 இருக்குது, 1 3 3, 2 இருக்குது 26, எம் 3 24, மீதி 2 இருக்குது 20, 6 3 18, மறுபடி ஒரு 2 இருக்குது, 6 3 18, இப்படியே போய்கிட்டே இருக்கும். அப்போ இதை நம்ம எப்படி எழுதலாம்? 718.67 சென்டிமீட்டர் கியூப் அப்படின்ட்டு எழுதலாம். நமக்கு ஆப்ஷனில் ஏ ஆப்ஷன் சரியான விடை. நன்றி, வணக்கம்.